உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான்.
அதே போல சின்னத்தை மட்டுமல்ல, நம்முடைய லட்சியத்தை வெல்ல போகிற லோகோ லட்சினையை வெற்றி தலைவர் இதோ அறிமுகம் செய்கிறார்.
உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான்.
வீட்டுக்கு வீடு, வீதிக்கு வீதி, ஊர் முழுக்க உலகம் முழுக்க புதிய சரித்திரம் படைக்க போகிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரை லட்சினை வெற்றி சின்னம் விசிலோடு இதோ. வெற்றி தலைவரின் வெற்றி சின்னம் விசில், உழைக்கும் மக்களின் சின்னம் விசில், பாட்டாளிகளின் சின்னம் விசில், தாய்மார்களின் சின்னம் விசில், தமிழ்நாட்டின் சின்னம் விசில். இந்த லோகோ லட்சணையை ஆதாரமாக கொண்டு வீட்டுக்கு வீடு நம்முடைய கேம்பெயின் பரப்புரை துவங்குகிறது என்பதை நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். இனி வீட்டுக்கு வீடு விசில்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா?
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியார் பேரனே.
சாதி எனும் சாக்கடை இங்க ஆறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா? உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய்.